ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் 16. கிட்டத்தட்ட மணி 3 ஆகிவிட்டது. விசாலி குடும்பம் வீடு வர மதிய உணவு வரும்போதே ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டுத்தான் வந்தார்கள். எனவே வாசலில் வரும்போதே அந்த நேரத்தில் வீட்டின் அனைத்து கதவுகளும் திறக்கப்பட்டு விசேஷம் நடந்த வீடு போல வீட்டின் உள்வாசலில் பூவும் வெற்றிலை காம்புகளும் பாக்கு பொட்டல உரைகளும் ஆங்காங்கே கிடக்க, என்ன விசாலி, வீடு ஏதோ விசேஷ வீடு மாதிரி இருக்குல்ல என்று விநாயகம் சொல்லி வாய் மூடும் முன் பழைய வீட்டில் இருந்து அவர்கள் குடும்பத்தின் மூத்த பெரியவர் குடும்பத்துடன் வந்து விடைபெற்று சென்றார்கள். விசாலியை கண்டதும் தான் அவர்கள் அவசரமாக கிளம்பினார்கள். வீட்டினருக்கும் பெரிய பூகம்பமே வெடிக்கப் போகுது என்று தெரியும். எனவே வெளியாட்கள் இல்லாமல் இருக்கிறது நல்லது. கோபத்தில் கண்டிப்பாக வார்த்தைகள் தடிக்கும். ஒரே குடும்பம், கொஞ்ச நாளில் சரியாகி விடுவார்கள். மூன்றாவது நபர் இருந்தால் அவமானமாக தெரியும். எனவேதான் விசாலியை வருமுன் விருந்து முடித்து விட்டார்கள். விசாலிக்கு ஏதோ சரியில்லை என்று தோன்றியது. காரணம், அண்ணன்கள், அப்பா அனைவரும் பட்டு வேட்டி சட்டையில் இருந்ததுதான் பதட்டத்தை கொடுத்தது. அவசரமாக இறங்கி பழைய வீட்டிற்குள் கணவனும் மனைவியும் நுழைய அங்கே மஞ்சள் அரிசியும் பூவும் சிந்தி சிதறி கிடந்தது. சொல்லாமலே திருமணம் விசாரிக்க வந்தவர்களிடம் மணமக்கள் ஆசீர்வாதம் வாங்கியதால் அட்சதை அரிசி கிடந்தது. அதிதீரன் பட்டு வேட்டி சட்டையில் கையில் கங்கணத்துடன் வந்ததை பார்த்ததுமே, அடி ஆத்தி, என் குடியை கெடுத்துட்டியலே, நான் என்ன பண்ணுவேன், எப்பா என்ன பண்ணுனீங்க என்று விசாலி தகப்பனிடம் கேட்க, விசாலி அவசரப்பட்டு அமங்கலமான வார்த்தைகளை பேசாத. கல்யாணம் நடந்த வீடு. தீரனுக்கும் பவினாவுக்கும் திடீர்னு திருமணம் நடத்தி விட்டோம். ஏன்னா அவ அப்பா அவளை கூட்டி போக வந்துருவாரு. கைக்கு வந்த என் பேத்திய இப்போ விட்டுட்டா அவர் அவளை வேற இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாரு. அப்புறம் அவ காலத்துக்கும் இந்த வீட்டுக்கு வரமாட்டா. அதனால தான் சட்டுன்னு கல்யாணம் பண்ணிட்டோம் என்று மருதாகி விஷயத்தை போட்டு உடைக்க, நான் என்ன பண்ணுவேன், பெத்தவங்களும் கூட பிறந்தவங்களும் என்ன நம்ப வச்சு கழுத்தை அறுத்திட்டீங்களே. என் மகளைத்தானே தீரனுக்கு கட்டுறதா சின்ன வயசுல இருந்து சொன்னீங்க, அப்புறம் ஏன் இப்படி மாத்தினீங்க? நாங்கள் எதுவும் மாத்தலை. விமலா மகள் வரும் முன்பே அதிதீரனிடம் அவனோட கல்யாணம் பற்றி நான் கேட்டேன். உதயாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அவன் முடியாதுன்னு மறுத்துட்டான். வெளியே வேற பொண்ணு பாருங்கன்னு சொல்லிட்டான். அன்னைக்கே உன்கிட்ட நான் அதை சொல்லிட்டேன். நீ தான் அதை காதில் வாங்கிக்காம கொஞ்ச நாள் போனால் தீரனை சம்மதிக்க வைக்கலாம்னு சொன்னேன். எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் பேசாமத்தான் இருந்தோம். இப்போ விமலாவின் மகளை பார்த்ததும் எங்கள் எல்லாருக்கும் அவளை தீரனுக்கு செய்ய ஆசை. அவங்கிட்ட கேட்டோம், சரின்னு சொல்லிட்டான். அவ அப்பா கிட்ட பொண்ணு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஆனால் நம்ம சமுதாய பழக்கப்படி பெண் மாமன் வீட்டை சேர்ந்தது தானே, அதனால் நாங்களே திடீர்னு முடிவு பண்ணி கல்யாணம் வச்சுட்டோம் என்றார் பெரியவர். அப்பா, பொய் சொல்லாதீங்க. இங்கே நடந்திருக்கிறத பார்த்தா திடீர்னு முடிவு பண்ணின மாதிரி தெரியலை. முன்கூட்டியே எல்லா ஏற்பாடுகளும் பக்காவாக பண்ணிட்டு நாங்கள் இன்னைக்கு எங்கள் கோவிலுக்கு போவோம்னு தெரிஞ்சே பிளான் பண்ணி இன்னைக்கு எங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. நீங்கள் எல்லாரும் நல்லவங்களாக இருந்தால், மனசாட்சி உள்ளவங்களாக இருந்தால் என்கிட்ட ஏன் சொல்லலை என்று விசாலி கேட்க அனைவரும் அமைதியானார்கள். அது எப்படி விசாலி உன்கிட்ட சொல்லுவாங்க? உனக்கு தெரியா கூடாதுன்னு தானே கமுக்கமாக பிளான் பண்ணி இப்படி பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு தெரிஞ்சா ஒத்துக்க மாட்டோம், சண்டை போடுவோம் அப்படின்னு வேணுமுன்னே இப்படி பண்ணினவங்க கிட்ட போய் நீ நியாயம் கேட்குற? உன் தங்கச்சி மக வந்ததுல இருந்து உன் அம்மா அப்பா அண்ணன்கள் எல்லாரும் உன்னையும் நம்ம பிள்ளைகளையும் கண்டுக்கிறதே இல்லை. இருந்தா இருங்க, போனா போங்க அப்படின்னு தானே நடத்தினாங்க. நான் அன்னைக்கே சொன்னேன், நீ தான் கேட்கல. என் அம்மா அப்பா அண்ணன்கள் என்னை ஒதுக்கி வைக்க மாட்டாங்க அப்படின்னு நம்பினேன். அதுதான் உனக்கு பட்ட நாமமாக போட்டுட்டாங்க மொத்த குடும்பமும் சேர்ந்து என்று விநாயகம் மனைவிக்கு தூபம் போட, கேட்டீங்களா அவர் சொல்றத? நான் உங்கள் எல்லாரையும் மலை போல நம்பினேன். அதுதான் உங்கள் மேலேயே மோதி இப்போ மண்டை சிதறி போய் ரத்தம் வடிய வடிய நிற்கிறேன். எனக்கு வேணும், உங்களை நம்பினதுக்கு எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும் என்று தன் தலையில் அடித்து கொண்டு அழுதாள். திவ்யா அருகே வந்து விசாலி கைகளை பிடித்து கொண்டு, அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாத விசாலி, நம்ம பிள்ளைக சந்தோஷமாக வாழத்தான் நாம் கல்யாணம் பண்ணுறோம். அதிதீரனுக்கு உதயா மேலே அப்படி ஒரு ஆசை இல்லைன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் நாம் அவனை வற்புறுத்தி கட்ட முடியுமா? தோளுக்கு மேலே வளர்ந்த பையன், தனியாக தொழில் செய்கிறவன், அவனை அடித்தோ பயமுறுத்தியோ கல்யாணம் பண்ண முடியுமா? பவினாவையும் அவன் வேண்டாம்னு சொல்லியிருந்தா நாங்கள் வேற பொண்ணைத்தான் பார்த்துருப்போம். நல்ல வேளை பவினாவிற்கு ஒத்துக்கிட்டான். உன் தங்கச்சி மகதான் இந்த வீட்டு மருமகள். வேற ஒருத்தியை விட இவளும் உன் மகள்தானே. நம்ம உதயாவுக்கு என்ன குறை? நல்ல மாப்பிள்ளையா பார்த்து ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணுவோம். ஆமா அண்ணி, உங்களை நம்பி நாங்கள் இருக்கிறதால தானே என்னையும் என் பிள்ளைகளையும் கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டுட்டீங்க. அன்னைக்கே விமலாவை கவர்மெண்ட் வேலை பார்க்குற மாப்பிள்ளைக்கு கட்டி வச்ச மாதிரி எனக்கும் நல்ல வேலை பார்க்குற கை நிறைய சம்பாதிக்கிற மாப்பிள்ளையாக பார்த்து கட்டி வச்சிருந்தா நானும் இன்னைக்கு நல்லா வசதியாக இருந்திருப்பேன். நீங்களும் என்னையும் என் புருஷனையும் மதித்திருப்பீங்க. இப்படி என்னை வெளியே அனுப்பிட்டு உங்கள் வீட்டில் உங்கள் மகனுக்கு கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டீங்க.
இப்படி செஞ்சதுக்கு பதிலாக என்னையும் என் குடும்பத்தையும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டு நீங்கள் தைரியமாக பண்ணியிருக்கலாம் என்றாள் விசாலி அழுகையுடன். விசாலி, அழுகாத. தீரனும் பவினாவும் நம்ம வீட்டு பிள்ளைகள் தானே. கொஞ்சம் யோசி. நீ கோபத்தில் ஏதாவது பேசி தகராறு பண்ணுவாய் என்றுதான் உன்கிட்ட சொல்லலை. அதை விட பவினா அப்பாவுக்கு கல்யாணம் முடியும் வரை விஷயம் தெரியக்கூடாது. தெரிஞ்சா உடனே நிறுத்திடுவாரு. அதனால தான் யாருக்கும் தெரியாமல் செய்ய வேண்டியதாக போச்சு. அந்த மனுஷனுக்கு இன்னும் தெரியாது. தெரிஞ்சா என்ன பண்ண போறாரோ தெரியலை. நீயே எங்களை புரிஞ்சுக்கலைன்னா நாங்கள் சொல்கிறத அவர் எப்படி புரிஞ்சுக்க போறார் என்று மருதாயி புலம்ப, இருங்க, என்னையா ஏமாத்தினீங்க? அந்த மனுஷன் வந்து உங்களை என்ன பண்ண போறாருன்னு பார்க்கத்தானே போறேன் என்று மனதிற்குள் கருவிக்கொண்டாள் விசாலி. அதிதீரனுக்கும் பவினாவுக்கும் திருமணம் முடிந்துவிட்டது என்று தெரிந்த உடனே உதயராகா அவர்களின் அறைக்கு போய்விட்டாள். ஏனென்றால் எல்லாரும் அவளைத்தான் பாவம் போல பார்ப்பார்கள். அந்த அவமானத்தை தாங்க முடியாது என்றுதான் வந்துவிட்டாள். அவளுக்கு அதிதீரன் மேல் ஆசையோ காதலோ இல்லை. ஏனென்றால் அவன் சிரிக்க பேச கூலி கேட்கும் ஆள். அவனுக்கு மனைவியானால் இந்த வீட்டையும் இந்த ஊரையும் தாண்டி போகவே முடியாது. டவுனில் வீடு இருந்தால் கூட அவன் அங்கே தங்க மாட்டான். இங்கேதான் தங்க விரும்புவான். அவனை டவுனுக்கு தனி குடித்தனம் கூட்டி போகவே அவள் ரொம்ப கஷ்டப்படணும். பெரியவர்கள் கூட அனுப்பி விடுவார்கள். ஆனால் அவன் வரமாட்டான். அவன் மேல் ஆசை இல்லை. ஆனால் இந்த ஊரில் இருந்து கொண்டே கோடி கோடியாக அவன் சம்பாதிக்கும் பணத்தின் மேல் அவளுக்கும் அவள் அம்மாவுக்கும் நிறைய ஆசை. சங்கர் நல்லவன் தான் என்றாலும் அவனை அவர்கள் விரும்பலை. காரணம், அவன் சாதாரணமான தொழிலும் ஓரளவு வருமானமும் தான் அவனுக்கு. அதனால் அவனை பெரிதாக கண்டுக்கலை. ஆனால் அதிதீரன் நிறைய சம்பாதித்தாலும் ஊரில் நிறைய நல்ல காரியங்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் என்று உதவி செய்வான். ஆனால் சங்கர் பண விஷயத்தில் கெட்டி, அப்படியெல்லாம் செலவு பண்ண மாட்டான். அதனால் ஊருக்குள் அதிதீரனுக்கு இருக்கும் மதிப்பு அதிகம். பணம் இருந்தாலே மதிப்பார்கள். அதை செலவு செய்யக்கூடிய ஆள் என்றால் மதிப்பு மரியாதையும் அதிகம்தானே. அந்த மதிப்பு மரியாதைக்கு தான் விசாலி அதிகம் விரும்பினாள். விசாலி அதற்கு மேல் சாபம் கொடுக்கும் வார்த்தைகளை பேசலை. ஏனென்றால் அவளுக்கு அவர்களின் தயவு காலத்துக்கும் வேண்டும். அதனால்தான் வாயை இறுக மூடிக்கொண்டு அழுதபடி தன் அறைக்கு சென்று விட்டாள். அப்பாடி, இப்பத்தான் நிம்மதியா இருக்கு. ஏதாவது பேசி சாபம் கொடுத்துருவாளோன்னு பயந்து போனேன் என்று மேகலா சொல்ல, நம்ம மூஞ்சிக்கு நேராக பேச மாட்டாள். ஆனால் நம்ம காதுக்கு கேட்காம பேசி தீர்ப்பாள். என்ன பண்றது? வாயை சிமெண்டு வச்சா அடைக்க முடியும்? ஒரே நாளில் அவள் அடங்கி போக மாட்டாள். உதயா கல்யாணமாகி போய் நல்லா சந்தோஷமா இருக்கும் வரை பேசத்தான் செய்வா. நாம அதை காதுல வாங்கிக்க கூடாது என்றார் திவ்யா. ஆமா ஆமா என்ற மேகலா, அத்தை, இன்னைக்கு ராத்திரிக்கு விசேஷம் என்று இழுக்க, நான் ஜோசியர்கிட்ட கேட்டுட்டேன். இன்னும் 4 நாள் போகட்டும்னு சொல்லி வர்ற திங்கக்கிழமைக்கு மேலே வச்சுக்க சொல்லி இருக்காரு. அதுவரை எப்பவும் போல பவினா அவள் அறையில் தானா இருக்கட்டும். விசாலியும் உதயாவும் டவுனுக்கு போயிருவாங்க. பாவம் உதயா, அவ இங்கே இருக்கும்போது எதுவும் பண்ண வேண்டாம். பவினாவை விட மூத்தவ அவதான். அக்கா இருக்கும்போது தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. மற்றதுக்கு அவசரம் வேண்டாம். கிணத்து தண்ணியை ஆற்று வெள்ளமாக கொண்டு போயிரும் என்றார் மருதாயி. சரி அத்தை, நீங்கள் சொல்கிறதும் சரிதான் என்றார் மேகலா. கல்யாணம்தான் அவசரகதியில் நடந்தது, மற்றதெல்லாம் நிதானமாக செய்யணும் என்று நினைத்தார். எப்படியோ விசாலி வாயை இப்போதைக்கு மூடிட்டா என்றார் பெரியவர். ஆமாப்பா, நல்ல வேளை தப்பா எதுவும் பேசக்கூடாதுன்னு எச்சரிக்கை கொடுத்ததால அவள் வாயை அடக்கி கொண்டாள். இல்லைன்னா விசாலியை சாதாரணமாக நாம் அடக்க முடியாது என்றார் குருபரன். அதிதீரனுக்கு அத்தையையும் அத்தை பிள்ளைகள் மாமா அனைவரை பற்றியும் நன்றாக தெரியும். நேரடியாக ஒருபோதும் அவர்களை பகைத்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் திரைமறைவில் எல்லா கெடுதல்களும் பண்ணுவார்கள். யுகன் சின்னவன், உதயா ஆடம்பர பிரியை, நாகரிக மோகம் கொண்ட பெண். மற்றபடி அத்தையும் மாமாவும் பணத்தாசை பிடித்தவர்கள் என்று அவனுக்கு நன்றாக தெரியும். இந்த பிரச்சனையை இத்தோடு அத்தை விட்டுவிட மாட்டார் என்று அதிதீரனுக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் என்ன பண்றது? அவர் சொல்வது போல மாமா அத்தையின் ஆசைக்கு ஏற்றபடி சம்பாதிக்கவில்லை. அம்மா வீட்டில் எல்லா வசதிகளும் தாராளமாக கிடைத்தது. உடனே அம்மா வீட்டோடு செட்டிலாகி விட்டார். அப்போது விமலாவும் இல்லாததால் பேத்தியையும் மருமகன் தூக்கிச் சென்று விட்டதால் தாத்தா பாட்டியும் பெரிய மகள் பேரன் பேத்தியை ஆதரித்து கொண்டார்கள். தாத்தா பாட்டியின் இலக்கமான மனநிலையை தனக்கு சாதகமாக அத்தை பயன்படுத்தி கொண்டு பிறந்த வீட்டோடு கணவனுடன் வந்து செட்டிலாகி விட்டார். மகளை இந்த வீட்டு மருமகளாக உரிமைக்காரியாக ஆக்கிவிட்டால் இனி காலம் பூரா இங்கே அவர் அதிகாரம் செல்லுபடியாகும் என்று நினைத்தார்.